ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நான் எங்க அம்மா என்ன பண்றாங்களோ அதை நான் காப்பி பண்ண போறேன். வாங்க பார்க்கலாம்.
ஏய் டாலிஸ், நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏ டாலிஸ், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ம். ம்.
ம்
டாலிஸ், என்ன குடிக்கிற?
டாலிஸ், என்ன குடிக்கிற?
காஃபியா குடிக்கிற?
காஃபியா குடிக்கிற?
ஏய், என்ன மாதிரி பண்றது நிறுத்து.
ஏய், என்ன மாதிரி பண்றது நிறுத்து.
ஏன் நான் பண்ற மாதிரியே பண்ற?
ஏன் நான் பண்ற மாதிரியே பண்ற?
அட போடா.
அட போடா.
டாலிஸ், நீயா?
டாலிஸ், நீயா?
என்ன பண்ற?
என்ன பண்ற?
ஏன் நான் பண்றதெல்லாம் பண்ற?
ஏன் நான் பண்றதெல்லாம் பண்ற?
அப்பா, டாலிஸ் இல்ல, இந்த பப்ஸ சாப்பிடலாம்.
அம்மா, பப்ஸ் கொடுங்க.
உனக்கு பப்ஸ் எல்லாம் தர முடியாது.
உனக்கு பப்ஸ் எல்லாம் தர முடியாது.
உனக்கு பப்ஸ் எல்லாம் தர மாட்டேன்.
உனக்கு பப்ஸ் எல்லாம் தர மாட்டேன்.
நானே சாப்பிட போறேன்.
நானே சாப்பிட போறேன்.
தரமாட்டேன்.
உனக்கு தர மாட்டேன்.
விடு டாலிஸ்.
விடு டாலிஸ்.
எந்த ஒழுங்கா எடுத்துரு.
எந்த ஒழுங்கா எடுத்துரு.
இது என்னோடது.
இது என்னோடது.
உனக்கு கொடுக்க மாட்டேன், போ.
உனக்கு கொடுக்க மாட்டேன், போ.
ஏய் டாலிஸ், என்ன பண்ற?
ஏ டாலிஸ், என்ன பண்ற?
ஓ, நீ கேம் விளையாடுறியா?
ஓ, நீ கேம் விளையாடுறியா?
ஹம்.
அப்பா, நல்ல வேலை டாலிஸ் இல்ல.
அப்பா, நல்ல வேளை டாலிஸ் இல்ல.
என்ன டாலிஸ் குரல் கேக்குது?
என்ன டாலிஸ் குரல் கேக்குது?
ஏய், இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏய், இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் பண்றதெல்லாம் ஏன் நீ பண்ற?
நான் பண்றதெல்லாம் நீ ஏன் பண்ற?
டாலிஸ், என்ன மாதிரி பண்ணாத, நிறுத்து.
டாலிஸ், என்ன மாதிரி பண்ணாத, நிறுத்து.
ம்
ஹம்
அப்பா, இன்னைக்கு செம வேலை.
அப்பா, இன்னைக்கு செம்ம வேலை.
டாலிஸ், இங்க என்ன பண்ற? உன் ரூம்ல போய் படு.
டாலிஸ், இங்க என்ன பண்ற? ஊ ரூம்ல போய் படு.
டாலிஸ், என்ன மாதிரி பண்றதை நிறுத்து.
டாலிஸ், என்ன மாதிரி பண்றது நிறுத்து.
இங்க பார், என்ன மாதிரி பண்ணாத.
இங்க பார், என்ன மாதிரி பண்ணாத.
உனக்கு என்னாச்சு? ஏன் என்ன மாதிரி பண்ற?
உனக்கு என்னாச்சு? ஏன் என்ன மாதிரி பண்ற?
உண்டா?
ஐயோ அம்மா, வேணாமா, விடுங்கம்மா. வேணாமா, வேணாமா.
இப்போ இப்ப வந்தியா வழிக்கு?
ஐயோ விடுங்கம்மா, ஏம்மா இப்படி பண்றீங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்க அம்மாவை காப்பி பண்ணியாச்சு friends. Bye friends.
Okay friends, எங்க அம்மாவை காப்பி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.
என்னம்மா என்ன மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டீங்க?
என்னம்மா என்ன மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டீங்க?
சோ இப்போ என்ன மாதிரியே பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா?
சோ இப்ப என்ன மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா?
அம்மா நிறுத்துங்க.
அம்மா நிறுத்துங்க.
<laughs>